Hi, welcome to trending channel. இன்றைக்கி நம்ம ட்ரெண்டிங் சேனலில் என்ன ரெசிபி அப்படின்னா ஸ்வீட்டான ஒரு ரெசிபியோட வந்திருக்கோம். ஸோ ஸ்வீட்டு காரம் எல்லாம் கலந்த ஒரு ரெசிபி தாங்க, பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இது நம்மளுடைய mangai pachidi எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஸோ பேன் குக்கர் நான் வந்து எடுத்திருக்கேன். குக்கர்லேயும் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து குக்கரில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மாங்காவை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் ரெண்டு மாங்காய் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், நம்மளுடைய குக்கர் நல்லா ஹீட் ஆகிருக்கும், எண்ணெய் நல்லா சூடாகிருக்கும். இப்போ இதில் மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. அது கூட வெந்தயம் சேர்க்குறதா சேர்த்துக்கலாம், அது ஆப்ஷனல் தான், இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா கடுகு உளுந்து வெடித்ததுக்கப்புறம் நம்ம இந்த மாங்காய் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு மாங்காய் எடுத்திருக்கேன். ஸோ நிறையா வரும் அப்படின்றனால நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் நம்ம சீக்கிரமாக ஒரு அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம், ரொம்ப குயிக்காகவே செஞ்சிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து மிளகாய்த்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஸோ நான் ரெண்டு மாங்காய் எடுத்துருக்கனால ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பிஞ்ச் ஆஃப் வந்து வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் லைட்டாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துறாதீங்க, ஸ்மெல் வரும். இது கூட உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு ஏற்ற காரமும் உப்பு நம்ம சேர்த்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக இனிப்புக்காக நம்ம வெல்லம் இல்லை ப்ரௌன் சுகர் இல்லை நார்மல் ஒயிட் சுகர் கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ நான் இதில் வந்து ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கிறேன். ஸோ மூணு ஸ்பூன் அளவுக்கு ப்ரௌன் சுகர் சேர்த்தது வெந்ததுக்கப்புறமா நம்ம நமக்கு எந்த அளவுக்கு டேஸ்ட் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து சுகர் வேறு ஏதாவது போட்டுக்கலாம். இதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கோங்க. நார்மல் எந்த சுகராக இருந்தாலும் ஓகே, வெல்லமாக இருந்தாலும் ஓகே, சர்க்கரையாக இருந்தாலும் ஓகே. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ இதுக்கு வந்து தண்ணி நம்ம கண்டிப்பாக சேர்த்தாகணும். ஏன்னா நம்ம குக்கரில் வைக்கிறனால, குக்கர் விசில் அடிக்கிறனால நம்மளுக்கு தண்ணி இல்லைன்னா பிடிச்சிரும். ஸோ இதில் வந்து ஒரு மாங்காய்க்கு வந்து அரை கிளாஸ், அதாவது ஒரு ஹாஃப் கிளாஸ் தண்ணி போதும். ஸோ நான் ரெண்டு மாங்காய் எடுத்துருக்கனால இதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு வாட்டர் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ வாட்டர் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி கரெக்டாக ரெண்டு விசில் வச்சுருங்க. ஸோ ரெண்டு விசிலுக்கு மேலே வச்சிடாதீங்க. ஸோ குழஞ்சி போயிடும், ரொம்ப அப்படியே கலண்டுரும். ஆனால் நம்ம ரெண்டு விசில் வச்சோன்னா கரெக்டாக இருக்கும். ரெண்டு விசில் வச்சு நீங்களாக வெயிட் எடுக்காமல் தானாகவே அது வெயிட் வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நீங்கள் இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு mangai pachidi ரொம்ப ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே குயிக்காக ரெடி பண்ணிடலாம். இது பெரிய ப்ராசஸ்லாம் கிடையாது. இதை நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் இது வரைக்கும் டெய்லி வீடியோஸ் ரொம்ப ஈஸியான ரெசிபிஸ் தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். Thank you.